வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய செய்தி. தமிழகத்தில் ரேஷன் கடைகளில் பாமாயில் மற்றும் துவரம் பருப்பு இந்த மாதம் கிடைக்காது என்று எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் தமிழக அரசு ஒரு சூப்பரான மகிழ்ச்சி அறிவிப்பை வெளியிட்டிருக்கு. பல ரேஷன் கடைகளில் துவரம்பருப்பு, பாமாயில் தட்டுப்பாடு உள்ளதாக புகார் எழுந்த நிலையில் அனைவருக்கும் இந்த 2 பொருட்கள் வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாநிலம் முழுவதும் ரேஷன் கடைகளில் அரிசி, சர்க்கரை, துவரம்பருப்பு, பாமாயில் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் குறைந்த விலையில் பொதுமக்களுக்கு விநியோகிக்கப்பட்டு வருகிறது. நம் மாநிலத்தில் 34,793 ரேஷன் கடைகள் மூலம் மொத்தம் 2.25 லட்சம் ரேஷன் அட்டைகளுக்கு ரேஷன் பொருட்கள் வழங்கப்பட்டு வருகிறது. டைப்பிங் மிஸ்டேக் போட்டிருக்காங்க. 2 கோடிக்கு மேற்பட்ட ரேஷன் அட்டைக்கு பொருட்கள் வழங்கப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு மாதமும் ரேஷன் கடைகளுக்கு தேவையான அரிசி, பருப்பு, பாமாயில், சர்க்கரை உள்ளிட்டவற்றை அரசு கொள்முதல் செய்து ரேஷன் கடைகளுக்கு வழங்கும். ஆனால் இந்த மாதம் பல ரேஷன் கடைகளுக்கு துவரம்பருப்பு, பாமாயில் அனுப்பி வைக்கப்படவில்லை என்ற புகார்கள் எழுந்தன. துவரம்பருப்பு, பாமாயிலுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. இதனால் மே மாதம் பொதுமக்களுக்கு ரேஷன் கடைகள் மூலம் துவரம்பருப்பு, பாமாயில் கிடைக்குமா கிடைக்காதா என்ற சந்தேகம் எழுந்தது. இந்நிலையில்தான் மே மாதம் ரேஷன் கடைகள் மூலம் பொதுமக்களுக்கு துவரம்பருப்பு, பாமாயில் உள்ளிட்டவை கிடைக்கும் என தமிழக அரசு தெரிவித்துள்ளது. நுகர்பொருள் வாணிப கழகத்தின் மூலம் சிறப்பு பொது விநியோக திட்ட பொருட்களான துவரம்பருப்பு மற்றும் பாமாயில் கடந்த 14/4/2007 முதல் ஒவ்வொரு மாதமும் திறந்தவெளி ஒப்பந்த புள்ளி மூலம் கொள்முதல் செய்யப்பட்டு நியாய விலைக் கடைகள் மூலம் குடும்ப அட்டைதாரர்களுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில்தான் மே மாதத்துக்கான தேவையான 20,000 மெட்ரிக் டன் துவரம்பருப்பு, கனடா மஞ்சள் பருப்பு மற்றும் 2 கோடி பாமாயில் பாக்கெட்டுகளுக்குரிய ஒப்பந்த புள்ளி இந்திய தேர்தல் ஆணைய 18/4/2024 தேதி ஒப்புதலின்படி 20/4/2024 அன்று கோரப்பட்டு 20/5/2024 அன்று ஒப்பந்த புள்ளி திறக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து 4/5/2024 அன்று விலைப்புள்ளி திறக்கப்பட்டது. இதில் குறைந்த விலைப்புள்ளி அளித்திருந்த பருப்பு, பாமாயில் ஒப்பந்ததாரர்களுடன் விலை குறிப்பு பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டன. விலை குறைப்பு பேச்சுவார்த்தையில் நியாயமான விலை கிடைக்கப்பட்டதால் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழக குழுமத்தின் ஒப்புதலின்படி துவரம்பருப்பு விநியோகிப்பாளர்கள் நால்வருக்கும் பாமாயில் விநியோகிப்பாளர்கள் மூவருக்கும் கொள்முதல் ஆணைகள் வழங்கப்பட்டு நாளது தேதி வரை நடப்பு மே மாதத்திற்குரிய விநியோகிப்பதற்காக நியாய விலைக் கடைகளுக்கு 5405 மெட்ரிக் டன் துவரம்பருப்பு மற்றும் 31,19,722 பாமாயில் பாக்கெட்டுகள் நகர்வு செய்யப்பட்டுள்ளது. ஆகவே அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் மே மாதத்திற்குரிய துவரம்பருப்பு மற்றும் பாமாயில் பாக்கெட்டுகள் கிடைக்க உறுதி செய்யப்பட்டுள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது.